இன்றைக்கி ஆக்சுவலாக நான் ஏன் இந்த வீடியோ போட்டே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணேன். ஆக்சுவலாக எனக்கு இதை பற்றி ஷேர் பண்ண விருப்பம் இல்லை. பட் இருந்தாலும் நான் கொஞ்சம் அவேர்னஸை க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். நான் கொஞ்சம் அதிகமாக Instagram use பண்ணுவேன். நான் கொஞ்ச நாளாக வீட்டில் இருக்கேன், வேலைக்கு எதுவும் போகலைன்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்துகிட்டே வேலை செய்கிற மாதிரி எதனா ஆப்ஷன் இருந்தால் நான் ரொம்ப சர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அப்படி தான் வந்து நான் Instagram சர்ச் பண்ணப்போ நிறைய இந்த ஆட் மாதிரி வரும் தெரியுங்களா, வீட்டில் இருந்துகிட்டே எழுதுகிற ஒர்க்கு அண்டு நீங்கள் ஜஸ்ட்டு இதை மாதிரி பண்ணால் போதும் உங்களுக்கு பேமெண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நான் போய் மாட்டிக்கிட்டேன். ஆக்சுவலாக அவங்க ரொம்ப ட்ரஸ்டபுளாக பேசினாங்க. அவங்களுடைய அக்கௌண்ட் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன், நீங்கள் மேக்ஸிமம் அந்த அக்கௌண்ட்டுக்கு போய் ரிப்போர்ட் பண்ணுங்கள். Instagramமில் போய் ஆல்மோஸ்ட் இப்போ எல்லாருமே Instagram use பண்ணுவீங்க. கண்டிப்பாக அவங்களுடைய அக்கௌண்ட் உங்களுக்கு கொடுக்குறேன், அவங்களுடைய நம்பர் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அவங்கள பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு இங்கே ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் ஜஸ்ட்டு பாருங்கள். ரொம்ப ட்ரஸ்டபுளாக பேசினாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷ் தான். எப்படி சொல்கிறதுனா அவங்களோட பேக்கேஜ் எப்படி அப்படின்னா, நம்ம வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் பே பண்ணணுமா. ஏன்னா வந்து நமக்கு அவங்க bundle of A four sheets and ஒரு பென் கொடுப்பாங்களாம், ஒரு நோட்டு கொடுப்பாங்களாம். அந்த அந்த நாவல் அந்த புக்கை பார்த்து நம்ம காப்பி அடித்து காப்பி பண்ணி அவங்கக்கிட்ட ரிட்டர்ன் பண்ணணுமா. இதுக்கு வந்து ஜிஎஸ்டி அமௌண்ட்டாக, ஏன்னா போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக அனுப்புறதுனால ஜிஎஸ்டி அமௌண்ட்டாக. அவங்க ரொம்ப நம்புகிற மாதிரி பேசினாங்க. ஆக்சுவலாக நான் ஸ்டார்டிங்கில் நம்பலை. நான் நம்ப மாட்டேன்னு சொன்னதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் அனுப்புனாங்க, ஒரு ஐடி கார்டு அனுப்புனாங்க, அண்டு ஒரு ஒரு ஆறு ஏழு வீடியோஸ் கிட்ட அனுப்புனாங்க. அந்த வீடியோஸில் என்ன இருந்ததுன்னா, ஒரு ஆறு ஏழு வீடியோஸ் கிட்ட அனுப்புனாங்க. அந்த வீடியோஸில் என்ன இருந்தது அப்படின்னா, ஒன்றும் இல்லை, ஆல்ரெடி ஆல்ரெடி இதை வந்து பண்ணவங்க. ஸோ இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரஸ்டபுள் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி நானும் அவங்களுக்கு பே பண்ணிட்டேன். பட் நான் ரொம்ப கிளியராக இருந்தேன், ஃபுல் அமௌண்ட் பே பண்ண மாட்டேன்றதுல கிளியராக இருந்தேன். நீங்கள் எனக்கு பேமெண்ட் கொடுப்பீங்கள்ல, அப்போது அந்த பேமெண்ட்டை நான் உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுறேன் அப்படின்றதுல நான் ரொம்ப கிளியராக இருந்தேன். பட் அவங்க என்னை விடவே இல்லை, ரொம்ப கம்பல் பண்ணி பேசினாங்க. அப்படி இருந்தும் நான் ஷேர் பண்ணல. என்னோடய அக்கௌண்ட்லேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அவங்களுக்கு நான் ஷேர் பண்ணேன். அவங்க மொத்தமாக டூ தௌசண்ட் கேட்டிருந்தாங்க. அதாவது தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வந்து அந்த அவங்க வந்து எனக்கு மெட்டீரியல் கொடுக்குறாங்களே அதுக்கான பேமெண்ட்டாக அவங்க அதை திருப்பி கொடுத்துருவாங்களாம். ப்ளஸ் போஸ்ட் ஆஃபீஸில் அனுப்புறதுக்கு ஜிஎஸ்டி பேமெண்ட்டுன்னு சொல்லிட்டு செவன் ஃபிஃப்டி சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை வந்து என்னால் கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி நான் அதில் இருந்தேன். நான் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணேன். அவங்க என்ன சொன்னாங்க, ஓகே, அவங்க வந்து எல்லாத்துக்குமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அன்னைக்கு அவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா, எப்படியாவது நான் அந்த ச என்கிட்டேருந்து அந்த டூ தௌசண்ட் அமௌண்ட்டை வாங்கிட முடியும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு, இன்றைக்கி ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் உங்களுக்கு உங்கள் மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்துடும், வந்தது நீங்கள் உங்களோட அமௌண்ட்டு கொடுத்தா தான் அவங்க போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னாங்க. ஓகே, நோ ப்ராப்ளம், நீங்கள் வந்து போடுங்க, நீங்கள் எனக்கு போட்டு நீங்கள் எனக்கு அந்த இதை வாங்கி கொடுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ கடைசி வரைக்கும் அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை, நீங்கள் கொடுத்தே ஆகணும்னு இருந்தாங்க. அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஓகே மேம், இன்றைக்கி ஃபைவ் ஓ கிளாக் உங்களுக்கு வந்துடும், நீங்கள் அமௌண்ட்டு கொடுத்து தான் வாங்குற மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க. ஓகே, அவங்க வந்து முதல்ல மெட்டீரியல் டெலிவரி பண்ணிட்டு நான் அமௌண்ட்டு கொடுத்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருந்தேன். ஸோ என்ன என்கிட்டேருந்து அவங்களால காசு கறக்க முடியாதுன்றதை தெரிஞ்சுட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, என் என்னோடய அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணிட்டாங்க. அண்ட் Instagramமில் நான் எந்த போஸ்ட் மூலமாக அவங்கக்கிட்ட போய் ஜாப் வேணும்னு சொல்லி கேட்டனோ அந்த போஸ்ட்டையும் அவங்க டெலீட் பண்ணிட்டாங்க. ஈவன் அக்கௌண்ட்டையுமே வந்து எனக்கு எந்த போஸ்ட்டுமே போடலைன்ற மாதிரி காமிக்குது. மேபி அவங்க என்னை பிளாக் பண்ணிட்டாங்களா இல்லை அக்கௌண்ட்டே டெலீட் பண்ணிட்டாங்களான்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ எவ்வளோ பேர் வந்து வீட்டில் இருந்துகிட்டே வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆசைப்படுறாங்க. ஓ, இவங்க மட்டும்தான் இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இன்னொரு ஒரு ஜாப் வந்துடுது. இன்னொரு ஒரு ஜாப், அந்த ஜாப் என்னென்னா அவங்க பென்சில் வந்து நமக்கு அனுப்புவாங்களாம். அந்த பென்சில்ஸ் வந்து நம்ம பேக் பண்ணி கொடுக்கணுமா, அதுக்கு நம்ம ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி பே பண்ணணுமா, ப்ளஸ் ஆதார் கார்டு கொடுக்கணுமா. ஆதார் கார்டு வச்சு அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. நம்மளோட டீட்டெயில்ஸ் அவங்க திருடுறாங்க தான். பட் இருந்தாலும் அந்த சிக்ஸ் ஃபிஃப்டி வாங்கிட்ட உடனே பொதுவாகவே ஒரு அமௌண்ட் நம்ம கிட்டேருந்து வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்க நம்ம நம்பரை பிளாக் பண்ணிடுறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் அதில் போய் இறங்க மாட்டீங்க. உங்கள் வீட்டில் என்ன போல் யாராவது இருக்காங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட இதெல்லாம் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஆன்லைனில் கொடுக்குற ஜாபு இப்போ உங்களை உங்களுக்காக வந்து நீங்கள் இந்த அமௌண்ட் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அதெல்லாம் தயவு செஞ்சு பே பண்ண வேணாம்னு சொல்லுங்கள். உங்கள் கண்ணில் இந்த மாதிரி ரைட்டிங் ஜாபு அண்டு இந்த பென்சில் பேக் பண்ணுறது, நீங்கள் வந்து இந்த மாதிரி அதான் நீங்கள் இந்த மா இந்த டைப்பிங் வேலை பண்ணுறீங்களா, நீங்கள் அதுக்கு தௌசண்ட் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஆன்லைன் ஜாபையுமே நம்பவே வேண்டாம் அப்படின்றத கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்ககிட்டையும் சொல்லுங்கள், உங்கள் கூட இருக்கவங்கக்கிட்ட சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லுங்கள். உங்களுக்கு நான் டிஸ்பிளே பண்ணுற இந்த அக்கௌண்ட்டை போய் ரிப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ரிப்போர்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ந நம்மளை மாதிரி ஏமாற மாட்டாங்க நிறைய பேர். அதாவது ஐ மீன் என்ன மாதிரி யாரும் ஏமாற மாட்டாங்க, கொஞ்சம் அலர்ட்டாக இருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் ரிப்போர்ட் பண்ணுறாங்க ஒரு அக்கௌண்ட்டை அப்படின்னா இன்ஸ்டாகிராமே அந்த அக்கௌண்ட்டை யாருக்கும் ரெக்கமெண்டேஷனும் பண்ணாது, கொடுக்காது. மெயினாக அந்த அந்த அக்கௌண்ட்டை வந்து நிறைய பேர் ரெக்கமெண்டேஷனில் காமிக்காது. அண்ட் மேபி இன்ஸ்டாகிராம் வந்து நிறைய பேர் ரிப்போர்ட் அடிக்கிறாங்கன்னா அந்த அக்கௌண்ட்டே கூட ரிஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆன்லைனில் பண்ணுற ஜாப் எல்லாத்தையுமே நிறுத்திடுங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் ஓகே அது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு ஐடியாவில் இருந்ததுன்னா தயவு செஞ்சு பண்ண வேண்டாம். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு எல்லார்கிட்டையுமே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கண்ணில் இப்போ நான் சொன்ன இந்த ஜாப் ரிலேட்டடாக எந்த ஆட் வந்தாலும் அந்த ஆடை போய் ஃபஸ்ட்டு ரிஸ்ட்ரிக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அந்த ஆடுக்கு நீங்கள் ரிப்போர்ட் கொடுங்க. இந்த மாதிரி நம்ம ரிஸ்ட்ரிக்ட் பண்ணுறனாலையோ ரிப்போர்ட் பண்ணுறனாலையோ இன்ஸ்டாகிராமே அந்த ரெக்கமெண்டேஷனை குறைக்கும். இது இன்ஸ்டாகிராமில் மட்டும்தான் நடக்குதா மேம், யூடியூப்பில் இல்லையான்னு கேட்டால் எனக்கு யூடியூப் பற்றி எனக்கு தெரியலை. ஆனால் நான் ஏமாந்தது இன்ஸ்டாகிராமில். ஸோ அதை தான் வந்து ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்குமே மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃப்ராடு பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். அதெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஃப்ராடுங்க கிட்ட போய் கொடுத்து நம்ம ஏமாற வேணாம். ஸோ வேறு என்ன இன்ஃபர்மேஷன் சொல்ல வந்தேன் அப்படின்னா வேறு ஒன்றும் கிடையாது. இதை சொல்கிறதுக்கு தான் நான் இன்றைக்கி வீடியோவே போட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன் நான் கமெண்ட் பாக்ஸில் சொல்ல சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் எனக்கு தெரியாமல் இருக்கலாம். அந்த மாதிரி இப்போ கமெண்ட்ஸ் படிக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். Thank you for வாட்சிங்.